காஞ்சிபுரம் வந்து இத்தனை நாளா பட்டுக்கு ஃபேமஸ் ஆச்சு, இனிமே மகத்தியோட பாட்டுக்காக ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி மேடைக்கு தன்னுடைய தாத்தாவுடைய விரலை பிடிச்சிக்கிட்டு மேடைக்கு வந்த ஒரு அழகிய உள்ளம். மேடையில வந்து சின்ன தாயவளை அவளை பாடின உடனே அரங்கத்துல இருந்தவங்க எல்லாருமே கண் கலங்கினாங்க. அப்படிப்பட்ட மேஜிக்கலான வாய்ஸ் கொண்ட எங்கள் மகத்திக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து welcome பண்ணலாம். மகத்தி வாங்க. மகத்தி, இந்த கைத்தட்டல் எல்லாமே உங்களுக்காக தான்.
Thank you. Hi Yazhpanam மக்களை, எப்படி இருக்கீங்க?
இந்த சைடு மட்டும் தான் யாழ்ப்பாணம் மக்களோ, இந்த பக்கம்லாம் வேற ஊரோ? ஏன்னா இங்கே தான் எல்லாரும் கத்துறீங்க. உங்களுக்காக நாங்க கை தட்டுறோம் சார், சூப்பர் நீங்களா. இந்த சைடு மக்கள் வேற ஊரோ? இந்த பக்கம் கைத்தட்டல் இல்லை, சத்தம் இல்லை, என்ன சாமி? ஆ ஓகே தான். ஆ எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப். நான் சின்ன தாயவள் சொன்ன உடனே இங்கேருந்து நேராக ஒருத்தர் ப்ளூ சட்டை, ஆ பார்த்தீங்களா, அவர் வந்து அவ்வளோ ஹாப்பி ஆயிட்டாரு. அதனால நாலு வரிகள் சின்ன தாயவள் பாடிட்டு உங்க பாட்டுக்கு போகலாம்.
ஓகே, ஆ அவருக்காகவே பாடலாம்.
ரெடியா சார்? இது உங்களுக்காகவே சார், உங்களுக்காகவும் உங்களுடைய தாய்க்காகவும். Okay, let's go.
சின்ன தாயவள் சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, சொல்லவாராரோ நம் சொந்தங்கள் யாராரோ, உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ, சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.
That is the magic of Mahathi. எங்கள் சின்ன தாய் அவள் அழகான ஒரு பாட்டுக்காக ரெடியா இருக்காங்க. All the best.
சில்லென்ற தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவென குழு குழு குழுவென சர சர சரவென பரவுது நெஞ்சில் பார்த்தாயா, இதோ உன் காதலன் என்று விறு விறு விறுவென கல கல கலவென அது மனவெளிகளை அனுமதி நகருது கேட்டாயா? உன் மெத்தை மேல் தலை சாய்கிறேன், உயிர் என்னையே தின்னுதே. உன் ஆடைகள் நான் சூடினேன், என்னென்னவோ பண்ணுதே. தித்திக்குதே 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 நா, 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 நா. தித்திக்குதே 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 நா, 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 நா. சில்லென்ற தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவென குளு குளு குளுவென சர சர சரவென பரவுது நெஞ்சில் பார்த்தாயா? கண்ணா உன் காலணி உள்ளே என் கால்கள் நான் சேர்ப்பதும், கண்மூடி நான் சாய்வதும், கனவோடு நான் தோய்வதும். கண்ணா உன் காலுறை உள்ளே என் கைகள் நான் தோய்ப்பதும், உள்ளூரத்தேன் பாய்வதும், உயிரோடு நான் ஓய்வதும். முத்து பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும், தங்க கைகள் உண்ணும் போது தட்டிப்பட்ட ரேகைகளும், மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும். ஓ தித்திக்குதே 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 தித்திக்குதே.
அன்பே உன் புன்னகை கண்டு எனக்காகத்தான் என்று இரவோடு நான் எழுவதும் பகலோடு நான் உறைவதும், நீ வாழும் அறைதனில் நின்று உன் வாசம் நான் சீருண்டு நுரையீரல் பூ மலர்வதும் நோய் கொண்டு நான் அழுவதும், அக்கம் பக்கம் நோட்டம் விட்டு ஆளை பின்னும் பார்வைகளும் நேரில் கண்டு உண்மை சொல்ல நெஞ்சில் முட்டும் வார்த்தைகளும் மார்பை சுடும் தூரங்களில் சுவாசங்களும். ஓ தித்திக்குதே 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 தித்திக்குதே. Thank you.
Thank you Mahathi, thank you so much. பாடும்போதெல்லாம் தித்திக்குது. நன்றி நன்றி நன்றி.